தூக்கம் இல்லையா உறவு இல்லையா நம்பிக்கை இல்லையா ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா இதுதான் லிவ் முஸ்டாங் இதில் முலாண்டோ மூலிகை இருக்குது இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல அது நம் குணம் நம் அடையாளம் மனைவியிடம் நெருக்கம் இல்லையா உங்கள் காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா உடனே எடுத்துக்கங்க லீவ் முஸ்டாங் இதுதான் ஒரே தீர்வு இது பொதுவான மருந்தில்லை இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில் முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ உறவுக்காக நம்பிக்கைக்காக ஆனந்தத்துக்காக லீவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேறும் இந்திய நாட்டின் எங்களுக்கு இப்போதான் ரீசெண்டா மேரேஜ் ஆயிருக்கு கூச்சமா இருந்தது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப அசிங்கமா ஃபீல் பண்ணும் அதனால நீங்க நீங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருந்துச்சு நிறைய இருந்துச்சு இதனால என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கிட்ட இதெல்லாம் நான் சொல்லி அழுதுட்டு இருந்தேன் அவங்க லைஃப்ல இதே மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதுக்குமே ஒரு சொல்யூஷனா ஒரு கேப்ச்சுல் ட்ரை பண்ண அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சுன்னு சொன்னாங்க அதான் முன்ஸ்டேன் இப்ப அந்த கேப்சூல ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கி தந்த இவங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி கூட எடுத்து கொடுத்த லிவ் மென்ஸ்டாங்க கேப்சூல தினமும் எடுக்க ஆரம்பிச்சேன் இந்த கேப்சூல அவர் எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து எங்களுக்குள்ள இருக்க சின்ன சின்ன சண்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே சரியாயிடுச்சுங்க நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்னா அதுக்கு ஒரே ரீசன் லிவ் மென்ஸ்டாங்க கணவர் என்கிட்ட வந்து இன்னாதா உன்னை அன்பா பாத்துக்கிட்டாலும் கண்ணீர் விட்டு அழுதுட்டாரு உடம்புல சக்தியே இருக்கிறது நீ என்ன பண்றதுன்னே தெரியல இந்த விஷயத்தை என் அம்மா கிட்ட சொல்லி புலம்புனேன் நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா இந்த லியோ மஸ்தாங்க மாப்பிள்ளையை எடுத்துக்க சொல்லுன்னு கொடுத்தாங்க இதை எடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து மனுஷன் என்னை விட்டு பிரியறதே இல்லை ஏன்னா இப்போ எங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இது வரைக்கும் அனுபவிக்க முடியாத சந்தோஷத்தை கொடுத்தது இந்த லியோ மஸ்தாங் தான் தேங்க்ஸ் டு லியோ மஸ்தாங்